எம்பி பதவி கொடுத்த அடுத்த நிமிடமே பாஜகவிற்கு பல்டி அடித்தார் அன்புமணி. போட்டு தாக்கும் செல்லூர் ராஜூ. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு உள்ள நிலையில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என கடந்த மாதம் வரை உறுதியாக தெரிவித்த அதிமுக தற்பொழுது அதிலிருந்து பின்வாங்க தொடங்கியுள்ளது. தங்களுடைய எதிரி திமுக எனவும் தேர்தல் நேரத்தில் கூட்டணி தொடர்பாக முடிவெடுப்போம் எனவும் தெரிவித்துள்ளனர். இதே கருத்தை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜாவும் தெரிவித்துள்ளார். மதுரை மேற்கு தொகுதிக்குட்பட்ட துவரிமான் பகுதியில் அமைந்திருக்கும் சமுதாய கூடம் அருகே பேவர் பிளாக் அமைப்பதற்காக பூமி பூஜையை செல்லூர் ராஜூ துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொதுச் செயலாளர் கூட்டணி ராஜ்யசபா தொடர்பாக விளக்கமாக கூறிவிட்டார். எப்படி அமையும் என ஆறு மாதம் பொறுத்துக் கொள்ளுங்கள் எனவும் கூறியுள்ளார். ராஜ்யசபா சீட் தொடர்பாகவும் ஏற்கனவே கூறிவிட்டார். அம்மா எப்படியோ வாக்குறுதி கொடுத்தால் நிறைவேற்றுவார்களோ அதே போல யாருக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தார்களோ இதனை எடப்பாடி நிறைவேற்றுவார். தற்போது ராஜ்யசபா எம்பியாக இருப்பவர் அன்புமணி. இதற்கு காரணம் எடப்பாடி. ராஜ்யசபா தேர்தலில் வெற்றி பெற்ற மறு நிமிடமே அனைத்தையும் மறந்துவிட்டு பாஜகவிற்கு தாவிவிட்டார். இருந்தாலும் நாங்கள் கொடுத்த வாக்குறுதி கொடுத்ததை நிறைவேற்றினோம். கூட்டணி தொடர்பான கேள்விக்கு பதில் அளித்தவர், திமுக மட்டுமே ஒரே எதிரி. நாளைக்கு என்ன நடக்கிறது என பார்ப்போம். கூட்டணி தொடர்பாக அந்த நேரத்தில் உள்ள கால சூழ்நிலையை பொறுத்து நடவடிக்கை எடுப்போம். பாஜகவிலிருந்து வந்துவிட்டோம். எனவே தேர்தல் நேரத்தில் உள்ள கால சூழ்நிலையை பொறுத்து முடிவு எடுப்பார்கள். எடப்பாடி முதலமைச்சர் ஆகணும், அதிமுக ஆட்சி அமையணும், இதற்கு யார் துணை வர வேண்டுமோ அவர்களை ஏற்றுக்கொள்ளணும் என கூறியுள்ளார். திமுக எத்தனை கட்சிகளோடு கூட்டணி வைத்தாலும் மக்கள் ஓட்டு போட தயாராக இல்லை. மக்கள் எப்பொழுதும் அதிமுக திமுக என்ற பெரும் கட்சிகளின் தலையைத்தான் விரும்புவார்கள். முன்பு கலைஞரா ஜெயலலிதா என்று பார்த்தவர்கள் இப்பொழுது ஸ்டாலினா எடப்பாடியா என்றுதான் பார்ப்பார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் திமுக குடும்பத்தை தவிர மு க ஸ்டாலினை ஏற்றுக்கொள்ள மக்கள் தயாராக இல்லை. ஏனென்றால் திமுக குடும்பம்தான் எல்லாமே அனுபவிக்கிறது. திமுக குடும்பத்திலேயே பவர் பாலிடிக்ஸ் உள்ளது. திமுகவில் கனிமொழிக்கு முக்கியத்துவம் கிடையாது. தென் மாவட்டத்தில் வரப்பிரசாதமாக உள்ள கலைஞர் நூலகத்தில் இப்பொழுது யாரும் வருவதில்லை என்று கூறி சினிமா படம் திரையிடப் போவதாக சொல்கிறார்கள். கலைஞர் நூலகத்திற்கு கலைஞர் என்று பெயர் வைத்ததால் குழு குழுவென நூலகத்திற்கு வெயில் காலத்தில் கூட யாரும் வருவதில்லை. அமைச்சர் மூர்த்தி மதுரை கிழக்கு தொகுதியில் கவனம் செலுத்துகிறார். நீங்கள் மீண்டும் போட்டியிடுவீர்களா என்ற கேள்விக்கு அமைச்சர் மூர்த்திக்காக பயந்து போவதற்கு நான் ஒன்றும் கோழை இல்லை. நான் மக்களை சந்திப்பவன் அல்ல, மக்களோடு மக்களாக இருப்பவன். அமைச்சர் மூர்த்தியை அவரது தொகுதியை தக்க வைக்க சொல்லுங்கள் என ஆவேசமாக செல்லூர் ராஜூ கூறினார்.